சுவாமி, அம்பாள், சுந்தரர் இந்த மூன்றும் பெரிய நந்தியும் சூரிய பகவானும் மூன்றும் ஒன்றாக சேர்ந்து அந்த இடத்துல நந்திக்கும் சூரியனுக்கும் காட்சி கொடுத்தது கண்கொள்ளா காட்சியாக 3 முறை சுவாமி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வலம் வருவார். பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் அப்படின்ட்டு வலம் வருவது ரொம்ப விசேஷம். கோசு கோடி நடனம் என்று சொல்லக்கூடிய இந்த சுவாமி வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் பக்தர்களுக்காக சிவன் வந்து நடனம் ஆடுவார். ஆனால் அம்பாளுக்காக ஆடக்கூடிய ஒரே ஸ்தலம் TIRUVANNAMALAI தான். அரோகரா அரோகரானும் போது இந்த அண்ணாமலையார் ஆடக்கூடிய தாண்டவமே கைலாயத்தில் சிவபெருமான் ஆடக்கூடிய தாண்டவமாக இங்கே மக்கள் வந்து பார்க்குறாங்க.
சொல்லும் போதே ஒரு சிலிர்ப்பாக இருக்குது. நீங்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் பக்தர்களுக்கும் TIRUVANNAMALAI Kingdom நேயர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். TIRUVANNAMALAI குறித்து பல்வேறு வரலாறுகளை ஆன்மீக ரீதியாக ரகசியங்களை உலகெங்கும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திருவண்ணாமலையுடைய குருக்கள் PT Ramesh ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் TIRUVOODAL குறித்த வரலாறுகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
நமஸ்காரம். நல்லா இருக்கும்.
உங்களுடைய பதிவுகள் ரொம்ப பயனுள்ளதாக எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கு, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திருவண்ணாமலையுடைய மிக முக்கிய திருவிழா எப்படி கார்த்திகை தீபமோ அதற்கு நிகராக ஒரு திருவிழானா TIRUVOODAL அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த TIRUVOODAL அப்படின்ற வரலாறு என்னன்றதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள்.
நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. அனைத்து பக்த கோடிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த TIRUVOODAL பார்த்தால் மறு உடல் இல்லை என்பது சாஸ்திரம். TIRUVOODAL கூடல், கூடலுக்கும் திருவுடலுக்கும் வித்தியாசம் உண்டு. கூடல் என்பது சேரக்கூடியது, ஊடல் என்பது ஆடக்கூடியது. அந்த TIRUVOODAL விழாவானது இங்கே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஊடல் நடக்கக்கூடிய விழா தான் TIRUVOODAL என்று அழைக்கின்றோம். இந்த TIRUVOODAL அன்று காலையிலே மகர சாந்தி அன்று காலையிலே எம்பெருமான் அண்ணாமலையார் எழுந்தருளி 5 நந்திகளுக்கும் காட்சி கொடுப்பார். அதில் வந்து சூரிய பகவானுக்கு காட்சி கொடுக்கறது தான் இந்த TIRUVOODAL விசேஷமானது. அதில் வந்து எல்லா நந்திக்கும் காட்சி கொடுக்கும்போது பெரிய நந்திக்கிட்ட வரும்போது சுவாமி, அம்பாள், சுந்தரர் இந்த மூன்றும் பெரிய நந்தியும் சூரிய பகவானும் மூன்றும் ஒன்றாக சேர்ந்து அந்த இடத்துல நந்திக்கும் சூரியனுக்கும் காட்சி கொடுக்கிறது கண்கொள்ளா காட்சியாக இந்த TIRUVOODAL விழாவானது நடைபெறுகிறது.
அருமை.
அதே சமயத்தில் இந்த TIRUVOODAL என்பது 3 முறை சுவாமி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வலம் வருவார். பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் அப்படின்ட்டு 3 முறை இங்கே வலம் வர்றது ரொம்ப விசேஷம். அந்த 3 முறை வலம் வந்து சுவாமி வந்தவுடனே அம்பாள் சிவனிடம் உன்னுடைய விஸ்வரூப தரிசனம் வந்து எனக்கு காட்டணும் அப்படின்ட்டு முறையிடுவாள்.
ம்.
அப்போ வந்து சுவாமி வந்து அம்பாளும் விஸ்வரூப தரிசனம் சுவாமி வந்து ஆடுவார்.
ஓ.
அந்த விஸ்வரூப தரிசனம் ஆடும் பொழுது சிவனுடைய ஜடாமுடியிலே கங்கை இருக்கா.
ஆ.
அப்போ அம்பாள் என்ன பண்ணுறா, நான் உன்னோடு ஆடின்னு இருக்கேன், ஆனால் உன்னுடைய ஜடாமுடியில் ஒரு பெண் இருக்கே, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கேட்குறா.
ம்.
அப்போ கங்கைக்கு வந்து 1000 முகங்கள், அதில் ஒரு முகத்தை ஜடாமுடியிலே வைத்து கொண்டு சிவன் நமக்கு பூமிக்கு வந்து
ஓகே. ஆடிக்கிட்டு.
செய்கிறார்.
ம்.
அப்போ 1000 முகங்கள் கங்கை வந்து பூமியிலே விழுந்தால் நம்ம என்னாகும்?
பூமி தாங்காது.
தாங்காது. அந்த ஒரு முகமே சில காலங்களிலே வெள்ளங்கள் இதெல்லாம் வருது. அந்த 1000 முகத்தையும் தாங்கிக் கொள்ள சிவபெருமான் அப்பேற்பட்ட பெருமான்.
பா.
அந்த பெருமாள் வந்து தாண்டவம் ஆடி இந்த நல்லதை நான் பக்தர்களுக்காக செய்கிறேன் என்று சொல்கிறார்.
ம்.
அப்போ சிவன் வந்து 3 முறை சுவாமியும் அம்பாலும் இங்கே ஊடல் காட்சியாக இங்கே காட்சி கொடுக்குறார்.
ம்.
அப்போ சுந்தரர் வந்து இந்த அம்பாள்கிட்ட தூது போகிறார்.
தூது போடுறார்.
தூது போகும்போது அந்த அம்பாள் வந்து கோச்சிக்கிறா, அந்த அந்த பெண் யாருன்னு. அதுக்காக அம்பாள் வந்து தூது போகிறார். தூது போன அம்பாளுடைய தோழிகள் எல்லாம் சுந்தரர் வந்து விரட்டி அடிச்சிடறாங்க.
ஓ.
அப்போ இரண்டாவது முறை சிவனிடம் போய் சுந்தரர் சொல்கிறார், இது மாதிரி என்னை விரட்டி அடிச்சிட்டாங்க, நான் என்னால் போக முடியாதுன்னு. அப்போ சிவபெருமான் சொல்கிறார், உனக்காக நான் வந்து திருவாரூரில் தூது போனேன், நீ எனக்காக வந்து செய்யக்கூடாதா?
ம். ஒரு நட்பாக கேட்குறாரு.
ஆமாம். அப்படி கேட்கும்போது இரண்டாவது முறை போகிறார்.
ம்.
இரண்டாவது முறை போனோடனே அம்பாள் வந்து கோபம் தெரியல.
ம்.
அப்போ மூன்றாவது முறை என்ன பண்ணுறாருன்னா, அந்த தேவாரங்கள் பதியங்கள்லாம் பாடி அம்பாளுக்கு எடுத்து சொல்கிறார்.
ம்.
அந்த ஜடாமுடியில் இருக்கிறதால தான் இன்றைக்கி வந்து பக்தர்கள்லாம் இந்த பூமியில் வாழறாங்க. அந்த 1000 முகமும் கங்கா வந்துட்டான்னா பூமி தாங்காதுன்றதுனால அவர் இது பண்ணுறாருனே.
தாங்காது.
அப்பா வந்து அம்பாள் என்ன பண்ணுறாருன்னா புன்முறுவலோட கோயிலுக்கு சென்றார். சுவாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னிச்சையாக கிரிவலம், இந்த ஊடல் முடிந்து கிரிவலம் செல்கிறார்.
ஓ, கிரிவலம் போகிறார். ம்
அங்கே போகும்போது பிரிங்கி மகரிஷி வந்து முக்தி கேட்குறார்.
ம்.
அப்போ பிரிங்கி மகரிஷிக்கு வந்து முக்தியும் மோட்சத்தையும் காட்சியும் கொடுக்குறார்.
அதுவும் திருவண்ணாமலையில்.
Tiruvannamalai கிரிவலம் வரும்போது அந்த கிரிவலம் வந்து மறுநாள் வந்து மறுவுடல் என்று சொல்லக்கூடிய அந்த மறுவுடலானது இங்கே நடைபெறும்.
ஓ, அருமை. ம். நடக்குது.
அப்போ நடைபெறும்போது அம்பாள் வந்து சிவனுடைய இடத்துல உட்கார்ந்து அந்த மறுவுடல் கேட்பா. அந்த மறுவுடல் என்பது எல்லா இடத்துலையும் சுவாமி வந்து சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுவார்.
ஆமாம்.
திருவாரூரில் வந்து அஜபா நடனம்.
அஜபா நடனம்.
ஆனால் இங்கே வந்து கோசு கோடி நடனம் என்று சொல்லக்கூடிய இந்த சுவாமி வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் ஆடக்கூடிய ஒரே ஸ்தலம் Tiruvannamalai. மற்ற எல்லா இடத்தையும் பக்தர்களுக்காக சிவன் வந்து நடனம் ஆடுவார்.
ஆமாம்.
ஆனால் அம்பாளுக்காக ஆடக்கூடிய ஒரே ஸ்தலம் Tiruvannamalai தான்.
ஓ, அருமை அருமை.
அந்த Tiruvannamalai யில் வந்து அந்த கோசு கோடி நடனம்ன்றது கைலாயத்தில் வந்து சிவபெருமான் ஆடுவார். நம்ம போய் கைலாயத்தில் வந்து சிவபெருமான் ஆடுறதை பார்க்க முடியாது.
முடியாது கண்டிப்பாக.
ஆனால் பூலோகத்தில் பிறந்த மனிதர்கள் எல்லோரும் இந்த திருவுடலை பார்த்தால் மறு உடல் இல்லை என்று இந்த கோசு கோடி நடனத்தையும் அந்த அம்பாள் பார்க்கிறதும் நாம் ரசித்தோம் என்றால் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
அடடா.
இந்த விழாவை TIRUVOODAL என்று அழைக்கப்படுகிறது.
இப்போ சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம்னு சொல்கிறீங்க. திருவாரூர் வந்து பார்த்திங்கன்னா அஜபா நடனம், நம்ம Tiruvannamalai யில் வந்து பார்த்திங்கன்னா கோசுகோடி நடனம். இப்போ இதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது இந்த நடனம்?
அதாவது வந்து சக்தி வந்து சிவனோடு ஒடுக்கமாகக்கூடிய இது நேரம்தான் வந்து இந்த சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம்.
ம்.
இந்த ஆனந்த தாண்டவன்றது நம்மளே இப்போ ஒரு ஆனந்தமாக இருக்கும்போது எப்படி ஆடுவோம்?
ரொம்ப கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து ஒரு தாண்டவம் ஆடுவோம்.
துள்ளி குதிப்போம், முன்னுக்கு வானத்துக்கும் பூமிக்கும் ஆடுற இடம்னு சொல்லுவோம்.
அது மாதிரி ஆடுவோம்.
ம்.
அது வந்து ஆனந்த தாண்டவம்னு அங்கே நடராஜர் ஆடுவார். அதே மாதிரி வந்து நம்ம வந்து திருவாரூரில் பார்த்திங்கன்னா அஜபா நடனம்.
அஜபா நடனம்,
அஜபா நடனம்னா நம்ம ஹார்ட் எப்படி இருக்கும்,
ஹார்ட் பீட் முன்னும் பின்னும்,
முன்னும் பின்னும். அது மாதிரி தான் தியாகராஜர் என்ன பண்ணுவாரோ, தியாகேசா தியாகேசா ஆரூரா ஆரூரா அப்படின்னு ஆடுவாங்க.
ஆரூரா
அந்த தியாகேசா தியாகேசா ஆரூரான்னு ஆடுறது தான் அந்த அஜபா நடனம்.
ஆரூரா அஜபா நடனம்,
ஆனால் Tiruvannamalai வந்து ஆடுவார் பாருங்கள், அந்த கோசுக்கோடி நடனன்றது வேறு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாதுங்க.
கோசு கோடி. ஓ,
அந்த கோசுக்கோடி நடனன்றது சிவபெருமான் வந்து அந்த முன்னாடியும் பின்னாடியும் அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரானும் போது எப்படி நம்ம வந்து அண்ணாமலையார் வந்து இந்த அரோகரான்றது மேல் தூக்கி சொல்ல முடியாது. அரோகரா அரோகரானும் போது இந்த அண்ணாமலையார் ஆடக்கூடிய தாண்டவமே என்ன கைலாயத்தில் சிவபெருமான் ஆடக்கூடிய தாண்டவமாக இங்கே மக்கள் வந்து பார்க்குறாங்க.
தாண்டம் சொல்லும் போதே ஒரு சிலிர்ப்பாக இருக்குது. நீங்கள் சொல்லும் போதே அரோகரா ஏற்றம் இறக்கம் மாதிரி அண்ணாமலையார் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
Tiruvannamalai யில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து இந்த திருவுடல் மட்டும்தான் இந்த 3 முறை, மற்ற நாள் எல்லாம் ஒரு முறை தான் சுற்றுவார்.
ம். ஓ,
இந்த 3 முறை சுற்றக்கூடிய இது வந்து திருவுடல் மட்டும்தான்.
திருவுடல் மட்டும்தான். இப்போ திருவுடலை நம்ம பார்ப்பதால் திருவண்ணாமலையில் நேரடியாக வந்து திருவுடலை நம்ம கண்டுகளிப்பதற்கால இறைவனுடைய தரிசனம் பார்த்தா என்ன பலன் மக்களுக்கு இருக்கும்?
அதாவது சாஸ்திரமே வந்து திருவுடல்ன்றது க்ஷேத்திரம் வந்து TIRUVANNAMALAI தான்.
ம்.
ஏன்னா நம்ம கார்த்திகை தீபம் சிருஷ்டி திதி சம்ஹார திரோபாபா அனுகிரகன்னு பஞ்ச கிருத்தை பண்ணு அம்பாளுக்கு இடபாவம் கொடுத்து ஜோதி சுரூபமாக ஒடுங்கிறார்.
ம்.
திருப்பி அந்த ஜோதி சுரூபத்திலேருந்து பிரபஞ்சமாகிறது வந்து ஆருத்ராணி தான்.
ஆருத்ரா.
ஆமாம், அப்போ அந்த ஆருத்ரா அன்னைக்கு தான் நம்ம அந்த ரட்சையை வைக்கிறோம்.
ம்.
அது முடிந்த பிறகு தான் இந்த திருவுடல் உற்சவன்றது இங்கே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு இந்த திருவுடல் உற்சவம் நடக்குது.
நடக்குது நடக்குது.
இந்த திருவுடல் பார்த்தால், அதாவது தீபம் பார்த்தால் 21 தலைமுறைக்கு முக்தி.
முக்தி,
ஆனால் அந்த திருவுடல் பார்த்தால் மறு உடல் கிடையாது. மறு உடல்னால் மறு ஜென்மம் கிடையாது, மறு பிறவி கிடையாது.
மறுபிறவி கிடையாது.
ஆகவே இந்த திருவுடலை பார்த்தால் மறு உடல் இல்லை. இந்த 3 முறையும் இந்த சாமி வலம் வருவது ஒரு ஆனந்த கோலமாக இந்த விழா நடைபெறும்.
சுவாமி, இப்போ சிவபெருமான் அம்பாளோடு அந்த ஊடல் புரிந்து, அதாவது ஒரு சண்டை ஏற்பட்டு மறுபடியும் கூடிய இடம் TIRUVANNAMALAI அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சிலர் என்ன சொல்கிறாங்க, அந்த திருவுடலை பார்க்கும்போது கணவன் மனைவி பிரச்சனைலாம் சரியாயிடும் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அது உண்மைங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து புராணத்தில் அது மாதிரிலாம் கிடையாது.
ம். சரி.
அந்த திருவுடல் என்பது அம்பாள் வந்து விஸ்வரூப தரிசனம் சுவாமிக்கு கேட்குறா.
ம். ம்.
அந்த விஸ்வரூப தரிசனம் பண்ணும்போது சுவாமி வந்து விஸ்வரூப தரிசனமாக தாண்டவம் ஆடுறார்.
கோசுக்கோடி.
அதுதான் கோசுக்கோடி நடம் வந்து மறுநாள்.
ம். ம்.
ஆனால் இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து அம்பாளுக்கு கொடுக்கும்போது காட்சி கொடுக்குறார் விஸ்வரூபம்.
ஓஹோ.
அப்போ தான் அந்த ஜடாமுடியில் அந்த பெண் இருக்கிறத பார்த்துட்டு அம்பாள் கோச்சின்னு போகிறா.
ஓ, புரியுது. ம்.
அதுதானே தவிர அதில் வந்து கணவன் மனைவின்றதெல்லாம் அதெல்லாம் வந்து புராணத்தில் எதுவும் இல்லை.
கணவன் மனைவி சார்ந்து இல்லை, கிடையாது. சுவாமி, இப்போ திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு ஞானிகளை இழுக்கும் மலை TIRUVANNAMALAI அப்படின்னு சொல்லுவாங்க. ரமணர் தேடி வந்திருக்காரு, யோகிராம் சுரத்குமார், சேஷாத்ரி சுவாமிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
சரி,
அப்படிப்பட்ட ஞானிகளோடு நம்ம திருவண்ணாமலையில் உங்களோட நெருங்கிய உறவுகள் எப்படி இருந்திருக்கு? நீங்கள் அவங்களாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை நான் பார்க்கல.
ம்.
ஆனால் வந்து எங்கள் தாத்தா வந்து பார்த்துருக்கார், குப்புசாமி குருக்கள்.
ம். ம்.
அவர் வந்து பாண்டேஸ்வர குருக்கள். எங்கள் அப்பாவினுடைய தாத்தா குப்புசாமி குருக்கள். சேஷாத்ரி சுவாமிகள் இறந்தது எங்கள் வீட்டில் இங்கே.
இங்கே. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா சின்ன குருக்கள் வீட்டில் இறந்தார்னு வரும்.
அங்கே இருக்குது.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி வந்து ரமணர் வந்து முத முதல்ல முளைப்பால் தீர்த்தத்தில் ஞானோதயம் பெற்றவனே எங்கள் வீட்டில் தான் உணவு அருந்தினார்.
ஓ, அருமை அருமை.
அது வந்து நம்ம ரமணருடைய இதுலேயே இருக்கும்.
ஓ,
ரமணர் வந்து உணவு அருந்திய வீடு முதல் இது எங்களுடைய வீடு.
வீடு.
அதே மாதிரி யோகிராம் சூரத்குமார் வந்து அனுதினமும் நிறையா நாட்கள் எங்கள் வீட்டில் வந்து இங்கே வந்து உணவு அருந்தியது எங்கள் வீட்டை சின்ன குருக்கள் வீட்டில் ஒரு இது
ஓ, ஞானிகள் வந்து போன இடமாகவே நம்ம வீடு இருக்குது நிறைய.
இருக்குது.
ஐயா, இப்போ ஆருத்ரா தரிசனம் அப்படின்னாலே சிதம்பரம் தான், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருவண்ணாமலையிலும் ஆருத்ரா தரிசனம் நடக்குது. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு? சிதம்பரத்துக்கும் திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய ஆருத்ராவுக்கும்?
இல்லை, அதாவது வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னா TIRUVANNAMALAI, அது மாதிரி ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா சிதம்பரம் தான்.
ம். ஆமாம், சிதம்பரம். ம்.
ஆனால் திருவண்ணாமலையில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வந்து தீபத்துக்கு அப்புறம் வந்து பெரிய மூர்த்தி, அதுக்கப்புறம் வந்து நம்ம உத்தராயண புண்ணியத்தில் வந்து சின்ன நாயர் வந்து புறப்பாடு ஆகிறார்.
ம். ம்.
ஆனால் பெரிய மூர்த்தி நடராஜர், அவர் புறப்பாடு ஆடுற வந்து தீபத்துக்கு பிறகு இந்த ஆருத்ரா தரிசனத்தை அன்றைக்கி ஒரு நாள் தான் அவர் வந்து ஆணி திருமஞ்சனத்துக்கும் ஆருத்ராவுக்கும் அவர் வந்து எழுந்தருள்வார்.
ஆமாம். ம். ம். ம்.
இந்த ஆருத்ரா தரிசனைக்கு இங்கே முதல் நாள் வந்து அறக்கட்டு என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சுவாமி வந்து யதாஸ்தானத்துலேருந்து ஆயிரங்கால் மண்டபம் வருவார்.
ம். ம்.
மறுநாள் காலையில் வந்து தரிசனம்.
ம்.
அந்த தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த தீபத்தில் ஏற்றப்பட்ட ரக்ஷை இருக்குல்ல, தீப மை, அந்த மை அந்த ரக்ஷையை வந்து அன்னைக்கு தான் வந்து நம்ம நடராஜருக்கு ஏற்றுறது இந்த ஊரினுடைய விசேஷம்.
ம். ஆமாம், தீபமை. ஓ, அன்னைக்கு தான் நடராஜருக்கு
ஆமாம், அது வந்து நம்ம அண்ணாமலையார் கோயில் இது ஒரு விசேஷம்.
விசேஷம். ஏன்னா நிறைய பேருடைய கேள்வி என்னென்னா, எப்போ தீபமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், எப்பொழுதுமே எந்த வருடமும் ஆருத்ரா தரிசனிக்க அன்னைக்கு நடராஜர் வச்ச பிறகு அனைத்து பக்தர்களுக்கும் தேவஸ்தானம் வந்து இங்கே வந்து மை பிரசாதம் கொடுப்பாங்க.
தீபமை கொடுத்துட்டு அருமுங்க ஐயா. இப்போ நம்ம வந்து கலியுகத்தில் இருந்துகிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. கலியுகத்தில் நிறைய மனிதர்களுடைய குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கலியுகத்திலையும் அண்ணாமலையாருக்கு வருகின்ற பக்தர்களுடைய கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்குன்னா அது என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை சார், இது வந்து அந்த காலத்திலே பாடிட்டாங்க.
ம்.
எப்படின்னா, இந்த இப்போ நம்ம வந்து நால்வர் வந்து கைலாயத்துக்கு வந்து போனதில்லை.
ம்.
ஒரு சில பேர் மாணிக்க வாசகர் இது மாதிரிலாம்.
ஆமாம். ம்.
ஆனால் ஒரு சில இப்போ 63 நாயன்மார்கள் போயிருக்காங்க.
போயிருக்காங்க. ஆ.
ஆனால் இங்கேருந்தே கைலாயத்தை பற்றி பாடியிருக்காங்கன்னா அப்போ அவங்களுடைய ஞானம் எவ்வளோ இருக்கும்.
ஆ. இருந்திருக்கும். ம்.
அது மாதிரி தான் இந்த கூட்டம் வரும்னு பாடியிருக்காங்க.
ஓ.
எப்படி பாடியிருக்காங்கன்னா, கார்த்திகை வெண்பால கார்த்திகைக்கு கார்த்திகை நாளொரு ஜோதி மலை நுனீர் காட்டாய் நிற்போம்.
ம். பா.
இந்த மலை நுனி அப்படின்னா இந்த மலையை நோக்கி, காட்டா அப்படின்னா கூட்டம்.
ம்.
இந்த மலையை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் வரும். எப்படி வரும்? கார்த்திகைக்கு கார்த்திகை மாதா மாதம், அதாவது ஒரு ஒரு கிருத்திகை போனால் அடுத்த கிருத்திகைன்னு சொல்கிற, அதை வந்து கார்த்திகைக்கு கார்த்திகை நாளொரு ஜோதி மலை நுனியிர் காட்டாய் நிற்போம்.
ஆ. ஆமாம், அடுத்த கிருத்திகை
இதை பார்த்தோர் கண்டோர் 27 தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம்னு அன்றைக்கே பாடியிருக்காங்க.
பாடியிருக்கா.
அன்றைக்கி பாடினது இன்றைக்கி உண்மையாக இருக்குது. இந்த கலியுகத்தில் இவ்வளோ கூட்டமும் இன்றைக்கி வருதுன்னா திருவண்ணாமலையை நோக்கி இந்த மலையே கைலாயம், கைலாயம் சிவனுடைய இருப்பிடம்.
ஆனால் இந்த மலையே சிவன். அதனால தான் இங்கே வந்து இந்த மலையை நோக்கி இவ்வளோ பெரிய கலியுகத்தில் இவ்வளோ கூட்டம் வருது.
கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா. இவ்வளவு நேரம் TIRUVOODAL சார்ந்த, TIRUVANNAMALAI யை சார்ந்த பல்வேறு கருத்துக்களை வரலாறு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அளித்த இளவரசு பட்டம் நம்முடைய PT Ramesh குருக்கள் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நமஸ்காரம்.
நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீகம் சார்ந்த நேர்காணலில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஒளிப்பதிவாளர் ஹரி, நிறுவனர் பாலாஜி அவர்களுடன் TIRUVANNAMALAI Kingdom. நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். நன்றி, வணக்கம்.